வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, காலையில சமையல் ஆரம்பிச்சாச்சு. காலையில 6 மணி ஆகுது. அவசர அவசரமா சுட்டி மகளுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்கணும். இன்னைக்கு பண்ண போறது வந்து தேங்காய் சாதமும், அதாவது திருநெல்வேலி மாவட்டம் சைடு தேங்காய் பால் எடுத்த சாதமும் ஒரு veg குருமா பண்ண போறேன். Veg குருமா வந்து கதம்ப veg குருமா, அதாவது காய்கறியில கிடைச்ச காய்கறி ஒன்று ஒன்றா எல்லாமே போட்டு கதம்ப veg குருமா பண்ண போறேன். இதுல வந்து தேங்காய் சாதம் வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு. அதை கீழே லிங்கை நான் கொடுக்கேன், நீங்க அதுக்குள்ள போய் பாருங்க. தேங்காய் சாதம் எப்படி பண்ணணும்னு அதுல தெரியும். இப்போ வந்து veg குருமா மட்டும் நான் செய்து காமிக்கேன்.
அதுக்கு என்னென்ன காய் அது சொல்லுங்க.
மெயினா இன்னைக்கு வந்து ப்ரொக்கோலி வாங்கியிருக்கோம்.
பிராட்கோலியா?
ப்ராக்லி, அதாவது நம்மளுக்கு சொல்ல தெரியாது, எனக்கு ப்ரொக்கோலி ப்ரொக்கோலின்னு நான் சொல்லி பழகிட்டேன்.
சரி.
அது வாங்கியிருக்கோம். பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இந்த சோயா பட்டர் பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், பீட்ரூட்டு, தக்காளி, புதினா, மல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, இன்னும் கரம் மசால் பொடி, மட்டன் மசால் பொடி, அப்புறம் தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு ஒரு மசாலா ஒன்று அரைக்கணும். அதுவும் வாங்க வீடியோ கொடுத்து ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
முந்திரி பருப்பா முந்திரி குருணையா?
முந்திரி குருணை வாங்கல, அதுக்காண்டி ஒரு 4 முந்திரி பருப்பு போட்டுக்குவோம்.
வேற கசகசா கேட்பே இல்ல?
ஆமா, கசகசா அதெல்லாம் சேர்க்கும் போது காமிக்க ஒண்ணு ஒண்ணா.
சரி.
வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
சரி.
போய் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
நல்ல காய்
Sri Arangan family subscribe பண்ணி பாருங்க.
நல்ல காய்கறி வந்து நல்ல ஹெல்த்தியானது, நல்ல ஒரு சத்தான சாப்பாடு இன்னைக்கு. ரைட், நடக்கட்டும்.
வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
பிராட்கோலி கட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா, இதை வந்து என்ன பண்ண போறேன்னா, இப்போ சுடுதண்ணியில மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு லைட்டா சுடுதண்ணியில ஒரு 5 நிமிஷம் போட்டு எடுக்கணும்.
போட்டு எடுத்தாலே போதுமா?
ஆமா, போட்டு எடுத்துட்டு மறுபடியும் நம்ம குருமால போடணும். நம்ம காலிஃபிளவர் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி பண்ணணும்.
அதே மாதிரி
சரியா? சாதத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த காய் ஒரு பக்கம் நறுக்கிட்டு இருக்கேன்.
சரி,
ஆகிட்டு இருக்கு.
டைம் ஆயிடுச்சு, பண்ணிடலாமா?
அது பண்ணிடலாம்.
அவ சாப்பிட்டு போயிடலாமா? ரைட்டு.
அது டைம் ஆன மாதிரி இருக்கும், அவசர அவசரமா தெரியும். ஆனா டக்குனு அந்த டயத்துல வேலை முடிஞ்சிடும்.
ரைட்டு. தேங்காய் சோறு வாடை, ஆஹா, காலையிலே காலைல மணி 7:10 ஆகுது, கமகமன்னு வருதே. தேங்காய் சோறு எப்படி பொழு பொழுன்னு தானே வைப்பீங்க?
அப்படிதான் வரும், பொழு பொழுன்னு தான் வரும்.
சரி. இல்லை சில நேரத்துக்கு மெதுவா பார்த்து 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 பாராம பண்ணுங்க, அவசரப்படாதங்க.
அவசரத்துல எல்லாம் நடக்கும். ஆனா மேனேஜ் பண்ணிடுவேன்.
என்ன சில நேரத்துக்கு இந்த முன்னாடிலாம் இந்த லெமன் சாதம் புளியோதரை வந்து இந்த சுவர் மாதிரி வைப்பே தெரியுமா?
அது வந்து குக்கர்ல வச்சு கொலைய விட்டுட்டோம்னா அந்த மாதிரி ஆயிரும்.
அப்படியே சுவர் மாதிரி இருக்கும். அதை வந்து உடச்சு தான் எடுக்கணும்ல. அந்த மாதிரி இப்ப இருக்காது இல்லைன்னு கேட்டேன், வேற தப்பா நினைக்காதங்க. என்ன
இல்ல, உறவுகளே நல்லா நோட் பண்ணுங்க. நல்லா நாக்கு சுழட்டி சுழட்டி சாப்பிட்டு சூப்பரா இருக்குமான்னு சொல்லிட்டு இப்ப சொல்றது பத்தியில.
மூணு பேருமே அப்படித்தானா, நான் மட்டும்தானா?
நீங்க மட்டும்தான்.
அப்படியே உன் பிள்ளைய ரெண்டு சொல்லாதோ?
பிள்ளைய சொல்லாது. நீங்க எப்படி தெரியுமா, ஒரு டிஷ் வைக்கையில உறவுகள் நல்லா கேளுங்க. ஒரு டிஷ் ஏதாவது ஒண்ணு பண்றேன்னா
கொஞ்சம் உறவுகளை பார்த்து பேசுங்க. அங்கிட்டே திரும்பி இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
கையை நறுக்கிருப்பேன்.
ஓ சரி சரி, ரைட்டு.
என்ன, நான் ஒரு ஒரு டிஷ் வைப்பேன், நல்லா வைப்பேன், சூப்பரா இருக்கும், எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஆ. ம். ம். ம்.
அப்பாவி அப்பாவும் சாப்பிட்டு சூப்பர்மா, வேற லெவல்மா, இதே மாதிரி வை, என்ன சூப்பரா இருக்குன்னு அப்படின்னு டைலாக் விட்டுருவாங்க. சரின்றுவேன். அதே கொஞ்ச நாள் கழிச்சு அதே டிஷ்ஷை நான் வைக்கும் போது, ஏமா வைக்க போறேன், அதாவது இன்னைக்கு வைக்க அது மாதிரி வைக்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அந்த அந்த சாப்பாடா ஏம்மா தயவு செய்து அன்னைக்கு மாதிரி வச்சிடாதம்மா, என்னால சாப்பிட முடியாம அப்படின்னு சொல்ற ஆளு அப்பாவி அப்பா.
ஏம்மா அன்னைக்கு மாதிரி வச்சிடாதம்மா கன்றாவி. சரி, இங்க உறவுகளை பார்த்து பேசுங்க.
ஏற்கனவே ட்ரெஸ்ஸுக்கு சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரிதான் எல்லா விஷயத்துலயும் அப்பாவி அப்பா அப்படிதான்.
ம்.
ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ட்ரெஸ் எடுப்போம், சூப்பரா இருக்குமா, இந்த இது நல்லா இருக்குமா அப்படிம்பாங்க. அவங்க எடுத்து கொடுத்துருப்பாங்க. திருப்படி இது நல்லாவே இல்லை, இன்னொரு இடத்துக்கு கிளம்பும் போது இது நல்லாவே இல்லை, இதை போட்டுறாத, எடுத்து கொடுத்தது அப்பாவி அப்பாவா தான்.
இது இனிமே போடாதம்மா, இது நல்லாவே இல்லை. ஆனா எடுத்து கொடுத்தது நானும் செலக்ட் பண்ணியிருப்பேன்.
அந்த மாதிரி ஒரு நிலையில அப்பா இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கல்லுப்பு போட்டு
சரி.
மஞ்சள் பொடி போட்டு லைட்டா சூடு ஏற்றிட்டு இறக்கிடுவேன்.
ம். ம். இந்த காய்கள்லாம் வந்து சுட கொதிக்க விட வேண்டாமா?
இதெல்லாம் ஒண்ணு போல போட்டுற முடியாது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சாச்சு என்னம்மா?
அது ஏற்கனவே நான் பேஸ்ட் மொத்தமா வச்சிருப்பேன், அப்பப்ப எடுத்து போடுவேன்.
ம். ஒரு உறவுகளை பார்த்து பேசுமா. சும்மா கை நறுக்குனா நம்ம கை தானே நறுக்கிட்டு போகுது, ஒன்றும் தப்பு இல்லை.
இது எப்படி இங்க பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த இருக்கு, அரைச்சு இந்த டப்பா நிறைய வச்சிருப்பேன். இதை கொஞ்சம் காலி. நம்ம உறவுகள் தான், நம்ம கை தான், அதே போல நம்ம உறவுகள் தான்.
ம். ம்.
அதனால உறவுகள்லாம் எங்கேயும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க.
கை நறுக்கக்கூடாதோ சேர்த்து.
எப்பவும் சொன்ன மாதிரி காலையில கொஞ்சம் கசகசன்னு கிடக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு நீட்டாக்கிட்டும் காமிக்கேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன காலையில நம்ம தான் தனியா போராடணும்.
ம். ம்.
காய் இருக்குது, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், திடீர்னு அவ குளிச்சுட்டு இருப்பா, திடீர்னு தண்ணி காலியா போயிரும், மோட்டரை போட்டு விடணும், ஏகப்பட்ட வேலை.
ம்.
அதாவது காலையில பெண்களுக்கு வந்து 10 கை இருக்கிற மாதிரி. அந்த நேரம் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஆனா கண்டிஷன் மட்டும் பண்ணுவாங்க. அப்படி இன்னைக்கு நீங்க போட்டு வந்தீங்க, இன்னைக்கு ஒரு நாள் போட்டு வந்த அதை சொல்லல, பொதுவா எல்லாத்தையும் சொல்லுதேன்.
மோட்ரு நான் தானம்மா மோட்ரு போட்டேன். ஆ. ஆ.
இதை மேனேஜ் பண்ண அதை மேனேஜ் பண்ணணும், டீ உடையில டீ போட்டு கொடுக்கணும், அவளுக்கு தலை பின்ன போகணும், சாப்பாடு எடுத்து வச்சு அவ வேன்ல ஏறுற வரைக்கும் நம்மளுக்கு டென்ஷன் தான்.
சரி, அது வேன்ல விட நான் தானே போவேன்.
அது நீங்க தான் போவீங்க. இல்ல என்னைய மாதிரி நிறைய தாய்மார்கள் இருக்காங்க.
எல்லாத்துக்குமே அதான் ரைட் தான். காலையில வந்து சிலவங்க வேலைக்கு போறவங்க இருப்பாங்க, அவங்களும் சமையல் பண்ணி வீட்டில் வச்சுட்டு போகணும், அவங்க சாப்பாடு கொண்டு போகணும்ல, எல்லாமே இருக்கு. காலையில பரபரப்பான இதுதானே. அதுக்கு பிறகு வாழ்க்கை அப்படியே சுணங்கிரும்ல.
அது ரெஸ்ட். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், அவ்வளவுதான் என்ன.
ஆமா, அப்படியே சொணங்கி உட்காந்துருவோம் நம்ம வீட்டுல.
ஆனா அந்த காலையில பார்த்த மாதிரி மத்த நேரம் இருக்காது.
ஸ்பீடு இருக்காது.
காலையில பாக்குறோம்ல, இதுதான் வேலை பார்த்தா பார்த்த மாதிரி இருக்கும்.
அந்த ஸ்பீடு ம்.
சமையல் பண்ணா இந்த இந்த நேரம் சமையல் பண்ணாதான் நல்லா தெரியும்.
ஆ. ம்.
இந்த லீவ் அன்னைக்கு சாதாரண நாள் மத்தியானம் பொங்குறேன்னு சொல்லிட்டா எரிச்சலா வரும், வேலையே ஓடாது.
ம். ம். ம் ம் பீன்ஸ் என்ன இருக்குதுயா?
ஆமா, இப்போ இதெல்லாம் நறுக்கி வச்சுட்டு குருமா மசாலா அரைக்கும் போது காமிச்சோம்.
ம். பட்டர் பீன்ஸ் என்ன உரிச்சு வச்சுட்டா?
இங்க பாருங்க உறவுகளே, எல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். என்னதெல்லாம் பாருங்க. இப்போ வந்து தேங்காய் மசாலா அரைக்கிறதுக்கு இதுல கொஞ்சம் தேங்காய், ஒரு 4-5 முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கசகசா அரிசி, சரியா போட்டு இது வந்து நம்ம பேஸ்டா நல்லா பேஸ்டா அரைச்சிட்டு வந்துக்கணும். இதுல கொஞ்சம் சீரகம் போட்டுறணும். இந்த போட்டுறேன்.
உறவுல இந்த அம்மா வந்து காலையில ரொம்ப வருத்தப்பட்டாங்கல்ல, அதனால அந்த பட்டர் பீன்ஸ் பூரா நான் தான் உரிச்சிருக்கேன்.
எவ்வளவு பட்டர் பீன்ஸ் பாருங்க.
பட்டர் பீன்ஸ் பாருங்க உறவுகளே, இவ்வளவுதான் அந்த அம்மா ஹெல்ப் பண்ண முடியும்.
எவ்வளவு பாத்தீங்களா? உரிச்சு அப்ப இப்ப ரொம்ப சிரமப்பட்டு அதை உரிச்சாங்க.
அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க, அதனால நான் உரிச்சேன்.
தேங்காய் சோறு குக்கர்ல வச்சிருக்கேன், ரெடி ஆயிடுச்சு.
குக்கர் அடிக்கியா?
ஏன் நான் குக்கர்ல வச்சிருக்கேன்னா, சுட்டி மகளுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிட்டு, தவியில தான் எப்பவும் பொங்குவேன். லேட் ஆயிருங்கிறதுக்காண்டி குக்கர்ல வச்சுட்டேன். இப்ப குருமா வாங்க பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். தேங்காய் அரைச்சி ஊத்துறதுனால தனியா காய் போட்டு இது பண்ண வேண்டாம். குக்கர்ல போட்டு 2 விசில் விட்டுட்டுனா உங்களுக்கு ஈஸியா குருமா ரெடி ஆயிரும். இப்போ வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா இலை இதெல்லாம் வந்து அரிஞ்சு வச்சிருக்கேன். இது வந்து butter beans, beans, carrot, beetroot, உருளைக்கிழங்கு, ப்ரக்கோலி. இந்த ப்ரக்கோலி ரெடி ஆயிடுச்சு. இதை வெந்நீர்ல போட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு வெந்நீர்ல போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் என்ன காய் கிடைக்குன்னா நீங்க போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் போட்டுக்கலாம், என்ன அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம், கேபேஜ் அது போட்டுக்கலாம். அந்த மாதிரி காய்கறி தான் போடணும். அதுக்காண்டி கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டுறாதீங்க, இந்த மாதிரி காய்கறி போடுங்க. இப்போ வாங்க இதை மசாலா அரைச்சிட்டு வருவோம் நம்ம. இப்போ ஒரு குக்கரில் அடுப்பில் வச்சுட்டு என்ன சூடானோடனே அதில் நம்மளுக்கு நீங்கள் சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த எண்ணெய் சூடாகட்டும், அப்புறம் நம்ம வெங்காயம் போடுவோம். இப்போ எண்ணெய் சூடானோடனே வெங்காயம் ஒரே ஒரு நல்ல பெரிய வெங்காயம் ஒன்று, சின்னதாக இருந்தால் 2, பெருசாக இருந்தால் 1, நல்லா போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக வந்தால் போதும். இப்போ இது நறுக்கி வச்ச ஒரு பெரிய தக்காளி ஒன்று, ரொம்ப தக்காளி வேண்டாம், ஒரு பெரிய தக்காளி ஒன்று போதும். ரொம்பலாம் வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்கினா போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வத்த பொடி, மிளகா பொடி, மிளகா வத்தல் பொடி. என்ன அதுக்கும் இந்த அப்பாவி அப்பா ஏதாவது கவுண்டர் விடும். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி இட்டு இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போடணும். பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போடணும். ஏன் ஃபர்ஸ்டே நான் போடலைன்னா அடியில் பிடிச்சிரும். அதுக்காண்டி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடல. இப்போ போட்டு தண்ணி ஊற்றி நம்ம காய்கறியை போட்டு கிளறிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி குக்கரில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் இதில் போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி, எவ்வளோ குருமா உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு 2 விசில் விட்டு இறக்கிட்டோம்னா வெஜ் குருமா, கதம்ப veg குருமா ரெடி. இதில் 2 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இறக்கிடுவோம்.
ஏம்மா இறக்குங்க, விசில் வந்துச்சு, 2 விசில் வந்துச்சு.
இது ரொம்ப நல்லா இருக்க. இந்த வாரேன்டா, சோறு ரெடி, சாப்பாடு ரெடி ஆயிட்டு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டு சாப்பாடு. குருமா ரெடி ஆகணும்னா அவளை தலை பண்ணி விட்டு வந்துடுறேன். கிளம்பு. குருமா ரெடி ஆயிட்டு இந்த பாருங்க, அழகான ருசியான கதம்ப veg குருமா தயார். ஓகேவா? டேஸ்ட் பண்ண போறேன். கொஞ்சமா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும், சரியா? நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தண்ணியா வேணும் தான் தண்ணியா தான் வச்சிருக்கேன். அப்புறம் கோழி போட்டிருக்கேன். சூடு ஆறட்டும். தேங்காய் சாதம் அதை மூடி வைக்கணும். இந்த வாரம் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு காலையில் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணிட்டு தான் காவியா கொடுத்து விட முடியும். தேங்காய் சாதம் சூப்பராக வந்திருக்கு. சூடாக இருக்கு ப்ரொக்கோலி. காவியாவுக்கு இன்னைக்கு நல்ல லக்கு, சாப்பாடு சூப்பராக இருக்கு. நல்லா குருமாவோட சாப்பிட்றதுக்கு செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு.
எல்லோரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க.
எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க. ஓகே, இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் பாருங்க. நான் சாப்பிட போறேன். சாப்பிட்டு காவியாவை அனுப்பணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எங்க இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க.
பாய் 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 பாய்.